Erode AIADMK வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் SP Velumani தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சென்னிமலை, காங்கேயம் ஆகிய பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அதிமுக வேட்பாளர் அசோக்குமாரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தொடங்கிய தாலிக்கு தங்கம், பசுமை வீடு போன்ற மக்களின் திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் புகையிலை பொருட்களின் பயன்பாடு அதிகரித்தும் குற்றச்சம்பவங்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே செல்வதாக கூறிய அவர், சட்டம் ஒழுங்கு மாநிலத்தில் சீரற்று இருப்பதாக தெரிவித்தார். எனவே பொதுமக்கள் அனைவரும் அதிமுக வேட்பாளரை இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சார நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் மற்றும் அதிமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.